அத்தை வாங்க அத்தை, என்னங்க அத்தை நடக்க முடியாத ஆள் மாதிரி வர்றீங்க?
நண்பர்களே, எங்கள் அப்பாவோட தங்கச்சியான எங்கள் அத்தையும் எங்கள் அம்மாவோட அண்ணனான எங்கள் மாமாவும் அத்தை மக்க மாமா மக்க.
இங்கிட்டு வாங்க அத்தை, உள்ளுக்குள்ள வாங்க அத்தை.
ஆனால் இவங்களை பிரித்து இந்த அத்தைக்கு ஒரு மாமாவை எங்கேயோ கொண்டு வந்துட்டாங்க, எங்கள் மாமாவுக்கு எங்கேருந்து ஒரு அத்தையை கொண்டு வந்துட்டாங்க. இது ஏன் இப்படி நடந்துச்சுன்னா நாம் இப்போ கேட்க போகிறோம், வாங்க.
மாமா மாமா இவங்க வந்து உங்க அத்தை.
சட்டைக்கிற சொன்னதெல்லாம் வேலை இல்லை.
ஆ
உங்க அப்பத்தா போய் அங்கலம் கோயிலில் திருவள்ளம் கேட்டுச்சே, அதுதான் முக்கியம்.
ஆ அது சொல்லுங்க. உங்க திருவிழா சொன்னது அது என்ன திருவிழான்னு சொன்னாங்க?
நீயும் பொண்ணு, நானும் பொண்ணு, கேட்கறதும் பொண்ணுக்கு.
ஆ ஆ ஆ
நீ சொன்னாலிருந்து வாழாது சொல்லுன்னு கேட்டுச்சு.
ஆ யார் கேட்டது? யார் இப்படி கேட்டது?
உங்க அப்போத்தா.
எங்க அப்பத்தா வந்து உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கா அத்தை.
ஆ உங்க அத்தை வந்து போய் கோயிலில் கேட்டிருக்கிறாங்க.
ம்,
அது எப்படி எப்படி கேட்டாங்க?
ஆமாம்.
எப்படி கேட்டாங்க?
நான் கேட்குறதும் பொண்ணுக்கு, நானும் பொண்ணு நீயும் பொண்ணு, கேட்குறதும் பொண்ணுக்கு.
ஆ கேட்கறது பொண்ணுக்கு. நானும் ஆ
நீ சொன்னாலும் இருந்து வாழாது சொல்லுன்னு கேட்டுச்சு.
ஆ ஓ
நீ கேட்டுக்க அப்படின்னு நான் வந்துட்டு வந்துட்டேன்.
இவ இவங்களை இவங்களை கட்டி கொடுக்குறதுக்காக கேட்டதுக்கு.
ஆமாம். ஆ,
ஆ சரி. ஏங்க அத்தை, நீங்கள் பக்கத்தில் இப்படி ஒரு மாமா பையன் இருக்கும்போது நீங்கள் ஏன் போய் எட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க சொல்லுங்கள்? நீங்களும் பக்கத்து வீடு, மாமாவும் பக்கத்து வீடு. ஆனால் உங்களுக்கு ஒரு மாமாவை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க, இந்த மாமாவுக்கு ஒரு அத்தையை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இது ஏன் மா ஏன் அத்தை இந்த அநியாயம் நடந்துச்சு?
அது அமைப்பும் அப்படித்தான்.
சரி, உங்க ரெண்டு பேர்ல முதல்ல கல்யாணம் நடந்தது யாருக்கு?
ஆ, அவங்களுக்கு தான்.
ஏ ஏங்க அத்தை, இப்போ இப்போ முத முதல்ல உங்களுக்கு கல்யாணம் நடக்கும்போது அந்த கல்யாணம் பண்ண அன்னைக்கு வந்து மாமா மனசு எவ்வளவு உடஞ்சிருக்கும்? ஆ அன்னைக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பார், எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாரு. நம்ம அத்தை மகளை யாரும் கல்யாணம் பண்ணிட்டு போறாங்களேன்னு நினைச்சிருப்பாங்களே, ஏன் அத்தை அந்த அநியாயம் பண்ணீங்க?
நான் தான் அன்னைக்கே வேண்டாம் சொல்லிட்டேன். அப்பவே நான்
அத்தை சொல்லுங்க அத்தை.
நண்பர்களே, இவங்க ரெண்டு பேரில் முதல்ல யாருக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னு டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருக்கு நண்பர்களே. இந்த முடிவை அப்போ சொல்லிடுவாங்க.
பேசி முடிவு பண்ணிட்டாங்க. அத்தைக்கு தான் ஃபஸ்ட்டு கல்யாணம் நடந்ததா?
அத்தைக்கு தானா அத்தைக்கு தானா நண்பர்களே.
அது பேச முடியாம தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஃபஸ்ட்டு கல்யாணம் நடந்ததா?
அது பேச முடியாம தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆ அது கோயிலில் போய் என்னமோ சொன்னீங்களா, அது எப்படி மாமா?
பொண்ணு, நானும் பொண்ணு,
ஆ, நீயும் பொண்ணு நான் அது கோயிலில் இருக்கிற எது வந்து சாமி என்ன சாமி கிட்ட போய் கேட்டது? ஆ ஓ அங்கலமை.
அங்கதான்.
அங்கலமைங்கிறதுனால அதுவும் ஒரு பெண் தெய்வம்.
ஆமாம்.
ஆ சொல்லுங்க.
நீயும் பொண்ணு நானும் பொண்ணு, கேட்குறதும் பொண்ணுக்கு.
ஆ ஆ
நீ சொன்னாலிருந்து வாழாது சொல்லுன்னு கேட்டுச்சு.
ம் ஆ சரி சரி.
ம்,
நல்லா இப்படி போய் வரம் கேட்டால் அப்புறம் சாமி எப்படி வரம் கொடுக்கும்? ஆ சரி.
அது
நண்பர்களே, எங்கள் அத்தையோட அப்பாவும் அம்மாவும் எங்கள் அத்தையை வந்து இந்த மாமாவுக்கு கட்டி கொடுக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என்னங்க அத்தை, அது உண்மையாங்க அத்தை?
எனக்கு தெரியாதுப்பா.
உங்களுக்கு தெரியாதா? என்னங்க அத்தை, பக்கத்து வீடு உங்களுக்கு தெரியாதுங்கிறீங்க, உங்களுக்கு தெரியாமையா கல்யாணம் பண்ணி வச்சாங்க? ஆ அப்பெல்லாம் அப்போ எங்கள் அப்ப எங்கள் அப்பச்சி இருந்தாரா இல்லை இறந்து போயிட்டாராங்க அத்தை உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறப்ப?
பக்கத்துல ஒன்றும் இல்லை.
உங்கள் அப்பா இருந்தாரா இல்லைங்களா?
அதெல்லாம் அதெல்லாம் இல்லை.
என் அப்பாவும் ஆயாலையும் தெரியாது.
ஆயால தெரியாதுங்கிறீங்க. ஆ பார்த்தீங்களா, இது வேதனையில் சொல்கிறது நண்பர்களே. ஆமாம், அவங்க அம்மா மேலே இருக்கிற கோபத்தில் சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அவங்க அம்மா இருந்தாங்க, அவங்க அப்பா தான் இல்லை. ஆமாம், அவங்க அப்பா வந்து எங்கள் அப்பச்சி. ஆமாம், நீங்கள் சொல்லுங்கள் மாமா. மாமா நீங்களாவது போய் கேட்டுருக்கலாம்ல.
என்ன
மாமா அத்தை மாமா உங்கள் பொண்ணை எனக்கு தான் கட்டி கொடுக்கணும்னு நீங்கள் ஏன் மாமா கேட்கல?
நாங்கள் கேட்கல.
ஓ, அவங்க அப்படி போய் கோயிலில் வரம் கேட்டதுனால, கோயிலில் போய் திருவிழா கேட்டதுனால நீங்கள் கேட்கல.
ஆமாம், அதுக்காக அதுக்காகன்னு இல்லை.
ஆ பா அதுக்காக இல்லை. வேற?
அவங்க அவங்க கல்யாணம் நான் வளைய வட்டியில இருந்தேன். அவங்க கல்யாணம் முதல்ல முடிஞ்சு போச்சு.
ஓ, கல்யாணம் முடிஞ்சு நீங்கள் வீட்டில் இல்லையா கல்யாணத்தன்னைக்கு?
ஆஹா, இங்கே
ஓ, நம்ம அத்தை மகளுக்கு கல்யாணம் நடக்குதுன்னொன்னே நீங்கள் மனசு தாங்காம வேற ஊருக்கு போயிட்டீங்களா?
அப்படி இல்லை.
ஆ அப்புறம்?
எங்கள் எங்கள் அப்பா செத்த உடனே நான் வளைய வெட்டி போயிட்டேன்.
ஆ ஆ
மூணு வருஷம் இங்கே போய் கிடந்தேன்.
அப்போ அந்த மூணு வருஷத்துக்குள்ள தான் அத்தை கல்யாணம் நடந்ததா?
ஆ,
சரி நண்பர்களே, நண்பர்களே எல்லாம் கேட்டுக்கிட்டீங்களா? பார்த்துக்கங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே. ஆமாம், ஆ மாமாவுக்கு தெரியாதான்.
நமக்கு தெரியாது.
நண்பர்களே, இப்படி தான் எங்கள் மாமாவுக்கு ஒரு அத்தையும் எங்கள் அத்தைக்கு ஒரு மாமாவும் வந்த கல்யாண கதை எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ எங்களுக்கு முன்னோடியாக இருக்கிறது எங்கள் மாமாவும் அத்தையும் தான்.
போனேன்.
இவர்கள் என்றும் நீடூழி வாழணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் வேண்டிக்கங்க. நன்றி நண்பர்களே, நன்றி. எல்லோருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்.